ஓம் சாந்தி. பரம பவித்ர ஆத்மாக்களே, குஷி குஷியா பாபாவை நினைவு செய்கிறீங்களா? இன்றைக்கி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ப்ராக்டிஸ். இது ஒரு அல்டிமேட் ப்ராக்டிஸ்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னா, வழக்கமாக இருக்கிற பேசிக் ப்ராக்டிஸ், நான் உடலற்ற ஆத்மா, பாபாவோடு இணைஞ்சு இருக்கிறேன், லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆகிய, அதாவது ஒளியின் சுரங்கமாகவும் சக்தியின் சுரங்கமாகவும் நான் இருக்கிறேன். என்னை சுற்றி ஒளியின் அதிர்வலைகளும் சக்தியின் அதிர்வலைகளும் நாலாபுறமும் சீறி பாயுது, ஒரு வெள்ளம் மாதிரி பாயுது. நான் போகிற இடமெல்லாம் சுற்றி அன் சக்தியின் அதிர்வலைகள், அன்பு, அமைதி, குணங்களின் அதிர்வலைகள் அதை சுற்றி நாலாபுறமும் பரவிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி சுற்றி சுற்றி சக்தி இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த நினைவே உங்களுக்கு அப்படி ஒரு சக்தியை கொடுக்கும். இது வந்து நல்லா பண்ணீங்கன்னா ஜிம்முக்கு போயிட்டு வந்தால் அந்த சிக்ஸ் பேக் உள்ளவங்களுக்கு, அந்த நல்ல எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கு அப்படியே கூட ஒரு நாலு பேர் நடந்து வர்ற மாதிரி அவங்களுக்கே ஒரு ஃபீலிங்காக இருக்கும் தனியாக வரும்போதே. அதே உணர்வு இங்கே ஏற்படும். அந்த சக்தி, என்னை யாரும் அசைக்க முடியாதுன்ற அந்த சக்தி இருக்கும். ஸோ அது பேசிக் ப்ராக்டிஸ். கூடவே நம்ம பண்ணுறதுன்னா, நான் பிரம்மா பாபா ஆயிரம் கோடி ஆத்மாக்கள் முன்னாடி நடிச்சிட்டு இருக்கிறேன், தனியாக இல்லை. அங்கே பார்த்தீங்கன்னா பிரம்மா பாபா குடில் தனியாக போட்டு உட்கார்ந்து இருந்தார். குழந்தைங்களுக்கு பில்டிங்கை கற்றி கொடுத்துட்டு அவர் குடிசையில் தான் கடைசி வரைக்கும் இருந்தார். ஏன்னா எல்லா குழந்தைங்களும் பார்க்குற மாதிரி நான் இருக்கணும், என்னுடைய ஒவ்வொரு அசைவும் பார்த்து அவங்க கற்றுக்கணும், ஒவ்வொரு அசைவும் நான் யாருன்றது எல்லோருக்கும் தெரியணும். அப்படி தன்னை முன் முன்னாடி வைக்கிறார். இன்னைக்கு அது கூடவே நாம் பண்ண போகிற ப்ராக்டிஸ். அப்போ இது எப்படின்னா, நான் ஸ்டேஜில் இருக்கிறேன், ஒரு ஃபங்க்ஷனில் ஸ்டேஜ், கல்யாண மேடை மாதிரி மேடையில் நான் இருக்கிறேன், ஆடியன்ஸ் மாதிரி என்னுடைய குழந்தைங்க, பாபா குழந்தைங்களும் சரி அஞ்ஞானி குழந்தைங்களும் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. நான் என்ன செய்கிறேன், ஏன்னா நான் தான் ஹீரோ, என்னுடைய ஒவ்வொரு அசைவையும் பார்க்குறாங்க. இன்னைக்கு நான் என்ன அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன் அப்படின்னா, விசேஷ குணங்களை மட்டுமே கிரகிக்கிறது, பார்க்கறது, வர்ணனை செய்யறது, தாரணை பண்ணுறது. வெறும் விசேஷ குணம் தான், குறைகளே என் கண்ணுக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு கண்ணாடி நான் போட்டுட்டேன். இந்த கண்ணாடி போட்ட பிறகு யாருடைய குறையும் எனக்கு தெரியல, யாருமே மனிதர்களாகவே தெரியல, எல்லாருமே தேவதைகளாக தெரியுறாங்க. உலகத்துல வந்து ரொம்ப மோசமானவன்னு சொல்றவங்க கூட எனக்கு பயங்கர தேவதையா தெரியுறாங்க. அப்படி விசேஷ குணம்தான் பார்க்கணும். இது பாபா ஒரு வாணியில சொல்லியிருக்கிறாரு, இது ஒரு பூச்செண்டு. சங்கமயுகத்துல எல்லா பாபா குழந்தைங்களும் ஒரு பூச்செண்டு. ஒரே பூவை வச்சு ஒரே மலரை வச்சு பூச்செண்டு தயாரிக்க முடியாது.
நிறைய மலர்கள் இருக்கும்போதும் பூச்செண்டு அழகாக இருக்கும். ஸோ ஆனால் ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு மலருக்கும் அதுக்குன்னு தனிப்பட்ட குணாதிசயம் இருக்குது. அதுமாதிரி ஒவ்வொரு பாபா குழந்தைக்கும் தனிப்பட்ட விசேஷ குணங்கள் இருக்குது. ஒருத்தர் கூட விசேஷ குணம் இல்லாமலே கிடையாது. ஆக்சுவலாக அஞ்ஞானிகளுக்குள்ளேயே எல்லோருக்குள்ளேயுமே விசேஷம் இருக்கும். ஸோ அந்த விசேஷத்தை மட்டும்தான் நான் பார்க்குறேன். விசேஷம் மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரியணும். அப்படி நான் பார்த்தேன்னா, அதாவது தொடர்பில் வர்றவங்க மட்டும் இல்லை, என் புத்தியில் வர்றவங்க, அதாவது நினைவாக வர்றவங்க கூட டக்குன்னு அவங்களுடைய விசேஷ குணத்தை தான் பார்க்கணும். ஆனால் இந்த ப்ராக்டிஸில் ஒரு எச்சரிக்கை என்னென்னா, இந்த ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது தான் மற்றவர்களுடைய குறை உங்களுக்கு தெரிகிற மாதிரி பயங்கரமாக வெளிச்சம் போட்டு அவங்க காட்டுவாங்க. அதுதான் ச சேலஞ்ச் உங்களுக்கு. இந்த ப்ராக்டிஸை மறக்க வைக்கிற மாதிரி அவங்களுடைய குறை தெரியும். அந்த மாதிரி உங்களுக்கு துக்கம் கொடுக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணலாம். ஸோ இந்த ப்ராக்டிஸில் இருக்கிறன்ற உணர்வே உங்களை டக் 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 டக்குன்னு அதுலேருந்து விடுவிச்சுட்டு வந்துடும். நாள் இறுதியில் என்ன ஆகும்னா, ஒவ்வொருத்தருடைய விசேஷ குணத்தை மட்டுமே பார்க்குற ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. ஒருத்தர் வராரு, விசேஷ குணத்தை மட்டுமே மனசுக்குள்ளே ஆசைப்பட்டுட்டே இருக்கிறீங்க, பேசுறதுலேயும் அதான் வெளிப்படுது. இன்னொருத்தர் வராரு, அப்போ நாள் ஃபுல்லாகவே ஒருத்தருடைய வி எல்லோருடைய உங்கள் தொடர்பில் வந்த அத்தனை பேருடைய விசேஷ குணத்தை மட்டுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ஃபுல்லாகவே நீங்கள் விசேஷமானவர்களை மட்டுமே சந்திச்சிருக்கிறீங்க, நல்லவங்களை மட்டுமே சந்திச்சிருக்கிறீங்க. அப்போ எவ்வளோ குஷியாக இருக்கும், பயங்கர குஷியாக இருக்கும், அப்படியே பறக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அதுதான் இன்னைக்கு பயங்கரமான ப்ராக்டிஸ். ஒரு ஏன்னா பாபா சொல்றாரு, பாபா குழந்தையில கடைசி பிரஜை முப்பத்தி மூணு கோடியாவது ரேங்க் எடுக்கிற அந்த பிரஜை கூட உலகத்தின் மகாத்மாக்களை விட மிக உயர்ந்தவர்னு சொல்றாரு. ஸோ அப்படிப்பட்டவங்களை சாதாரணமானவங்கன்னு பார்க்கறதே மிகப்பெரிய பாவம் இல்லையா? ஸோ அப்போ பாபா சொல்றாரு, அப்போ நமக்கு நாம் அவங்கள மட்டமாக பேசுகிறோன்னா பாபாவை நிந்தனை பண்ணுறோம், பாபா மேலே நிச்சய புத்தி இல்லை, சந்தேகப்படுறோம்னு அர்த்தம். ஸோ இதுதான் இன்னைக்கு ப்ராக்டிஸ். ஸோ அப்போ நாம் ஒவ்வொருத்தரையும் ஒரு மலராக பார்க்குறோம். நான் நம்பர் ஒன் மலர், அந்த பூச்செண்டில் நடுவில் ரோஜா வைக்கிறாங்க பாருங்க, அந்த ரோஜா மலர் நான். சுற்றி இருக்கிறவங்களும் மலர், ஒவ்வொருத்தரையும் மலராக பாருங்க. விசேஷ குணம் ஒரு மலர், அந்தந்த மலர் இல்லையா? ரோஜா மலருடைய வாசனை போய் மல்லிகை பூவில் வரும்னா வராது. மல்லிகை பூவில் இருக்கிற வாசனை வந்து ரோஜா பூவிலையும் வராது. ஸோ நறுமணம், தோற்றம் எல்லாமே ஒரு ஒரு மலருக்கும் வித்தியாசமாக இருக்குது. ஸோ அந்தந்த மலரை அதோடைய விசேஷ குணத்தோடு நான் ஏற்றுக்கணும், அந்த விசேஷ குணத்தை மட்டுமே பார்க்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய லட்சியமாக இருக்கணும். ஏன்னா எல்லாருடைய விசேஷ குணமும் ஈஸ்வரிய சேவை நடக்கிறதுக்கு தேவைப்படுது. ஸோ இந்த இந்த மாதிரி விசேஷ குணத்தை மட்டுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்கள் கூட மற்றவங்க வருவாங்க, ஒரு குழு உருவாகும், சேவை செய்ய முடியும். குறையை பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் குழுவில் ஆல்ரெடி இருக்கிறவங்களே விட்டுட்டு போயிடுவாங்க.
இன்னொன்று பாபா ரொம்ப பயங்கரமான எச்சரிக்கை இந்த ஞாயிற்றுக்கிழமை வாணியில கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்கிறாருன்னா, தூய்மையை பற்றி சொல்லும்பொழுது பிரம்மச்சரியம் மட்டும் தூய்மை கிடையாது, உங்களுடைய எண்ணம், சொல், செயல் அனைத்திலுமே சுத்தமான உள்ளம்தான் தென்படணும். கொஞ்சம் கூட மற்றவங்களுடைய குறை உங்க மனசுல நீங்க தாரணை பண்ணிடக்கூடாது. பண்ணிட்டீங்கன்னா நீங்க யாருக்கு சக்தி கொடுத்தாலும் சக்தி போய் சேராது. சுகத்தையும் கொடுக்க முடியாது, அமைதியும் கொடுக்க முடியாது. வேணா நீங்க வேணா உங்களுக்கு நான் பாபா கிட்ட வந்து சக்தி எடுக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு மட்டும்தான் அனுபவம் செய்ய முடியும். ஆனா பாபா உங்களை படிச்சது அது கிடையாது. உலக நன்மை செய்பவர் நீங்க, விஸ்வ கல்யாணக்காரி, சுய கல்யாணக்காரி கிடையாது. ஸோ அந்த இப்போ பிரம்மா பாபா வந்து தன்னுடைய எல்லைக்குட்பட்ட சமஸ்காரம் அனைத்தையும் எரிச்சதுனால்தான் அவருக்கு அந்த சக்தி எண்ணத்தின் மூலமாக இப்போ அவ்யக்த பாலனை பண்றதுக்கு காரணம் அதனால தான். ஸோ அந்த சக்தியை நாமும் அடையணும் அப்படின்னா யாருடைய குறையும் வரக்கூடாது. இப்போ யாருடைய குறையும் உள்ள வரக்கூடாதுன்னா குறை உள்ள போட்டால் அதான் வரும். அப்போ என்ன பண்றது? நிறைகளை மட்டுமே, விசேஷ குணங்களை மட்டுமே கண்டினியூஸாக சொல்லிக்கிட்டே இருங்க, பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு இந்த ப்ராக்டிஸ் பண்ணும், சூப்பராக இருந்துச்சு. ஒரு வளைகாப்பு ஃபங்க்ஷனில் போய் சேவை, நோட்டீஸ் சேவை பண்ணிட்டு வரேன், நடந்து வரேன். வரும்பொழுது இந்த ப்ராக்டிஸ் நம்ம பண்ணணும் அப்படி. வர வழியில் யார் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க? யாருமே தெரிஞ்சவங்க இல்லை. ஆனால் நான் விசேஷ குணத்தை பார்த்தே ஆகணும். அப்போ பார்க்குறோம், பைக்கில் ஒருத்தர் போகிறார், ஃபேமிலியோட போகிறார். பரவாயில்ல, இந்த வெயில்லையும் ஃபேமிலியை அழைச்சிட்டு போகணும்னு நினைக்கிறாரு, எவ்வளோ விசேஷ ஆத்மா. ஒரு பஸ்ஸு வருது, பா இந்த கொஞ்சம் வயசானவர் இருக்கார், இந்த வயசுலேயும் அவர் அந்த பஸ்ஸை ஓட்டுறாரு, எவ்வளோ விசேஷமான ஆத்மா. அப்போ ஒரு சூர்யா, நடிகர் சூர்யாவுடைய ரசிகர் மன்ற தலைவருடைய வீட்டில் கிரகப்பிரவேசம், புதுமனை புகு விழா. அதுக்கு எங்கே பார்த்தாலும் போஸ்டர் பேனர் ஒட்டிருக்கிறாங்க. ஸோ அதான் கண்ணில் படுது. இப்போ பார்க்கும்பொழுது சூர்யா எவ்வளோ நல்லவர் அப்படின்னு வருது. ஆனால் அதுக்கப்புறம் எதுவும் வரல. அப்புறம் மறுபடியும் போனால் இன்னொரு போஸ்டர் வருது. அப்போ தான் அவருடைய குணங்கள் இல்லையா, சமீபமாக படம் பார்க்கறது இல்லை, பட் பார்க்கும் பொழுது சரி இப்படி நடிக்கிறார், அது பெரிய விஷயம் தானே. அஜித் விஜய் பயங்கர ஃபேமஸாக இருக்கும்போது இவர் வந்து தனக்குன்னு ஒரு இடத்த பிடிக்கிறது சாதாரண விஷயமா அப்படி தோணுது. அப்புறம் மறுபடியும் போய் அவருடைய ஃபோட்டோவை பார்க்கும்போது இப்போ அவ்வளோ ஸ்டார் ஸ்டேட்டஸ் வந்து ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தா எல்லோரும் முன்னாடியும் ஒரு சீனியர் நடிகர் முன்னாடி, கமல்ஹாசன் முன்னாடி காலில் விழுறாரு, அவருடைய காலில் விழுறாரு எல்லோரும் முன்னாடியும். ஸோ அதுக்கு எவ்வளோ தேக அபிமானம் இல்லாமல் இருக்கணும். அப்பா எவ்வளோ விசேஷமான, அப்போ பார்த்தா வந்துக்கிட்டே இருக்குது விசேஷ குணத்தை நான் பார்க்கணும்னு முடிவு பண்ணுங்க, தானாக வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ கூட ப்ராக்டிஸ் பண்ணல, இப்போ ஞாபகம் வருது. அவர் அகரம் ஃபவுண்டேஷன் நடத்துறாரு இல்லையா, ஏழை குழந்தைங்களுக்கு, அனாதை குழந்தைங்களுக்கு இலவசமாக கல்வி, உடுப்பு அதெல்லாம் கொடுக்கறதெல்லாம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது இல்லையா. அப்புறம் பார்க்குறோம் அந்த ரசிகர் மன்ற தலைவரை பார்க்குறோம், அவரை நான் பார்த்ததும் கிடையாது, கேள்விப்பட்டதும் கிடையாது. அப்போ அவரை பார்க்கும்போது என்ன விசேஷ குணம் வருது? ஒரு ஒரு அவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாருக்கு நான் ரசிகனாக இருக்கிறேன் அப்படின்றது பேனர் அடித்து ஒட்டுறதே வந்து ஒரு தேக அபிமானம் இல்லாதவங்களால தான் பண்ண முடியும், எல்லாரும் பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா தப்பாகவும் பேசுவாங்க. சொசைட்டி வந்து கலியுகம் இல்லையா, எல்லாத்துலேயுமே குறை கண்டுபிடிக்கல எக்ஸ்பர்ட்டாக இருக்குது. ஸோ அதுக்கு எவ்வளோ பெரிய இது இருக்கும். ஸோ அவருக்கு கீழே இருக்கிறவங்களுடைய ஃபோட்டோ போடுறாங்க. ஸோ அதுக்கு எவ்வளோ பெரிய மனசு வரணும். ஸோ இப்படியே யோசிச்சு பார்த்தா அப்போ முன்ன பின்ன பார்க்காதவங்களுடைய விசேஷ குணத்தை கூட நம்மளால பார்க்க முடியும்னா நமக்கு தெரிஞ்சு பழகுனவங்களுடைய விசேஷ குணத்தை ஏன் பார்க்க முடியாது? ஸோ அப்படி ப்ராக்டிஸ் பண்ண பண்ண பார்த்தா அவ்வளோ குஷியாக இருந்துச்சு. அங்கே இந்த மண்டபத்துலேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆச்சு. இருபது நிமிஷத்தில் இருபத்தி ஆறு மார்க். அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தி ஆறு தடவை விசேஷ குணத்தை. அப்போ அந்த மார்க் யார் யாரும் குஷியாகவும் இருக்குது. ஸோ இந்த ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ பார்த்தவங்களே இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய சகோதரர் உங்ககிட்ட அப்படி பேசிட்டு போகிறார், பேசிட்டு போகும்போது அவருடைய விசேஷ குணத்தை மனசுக்குள்ளே நீங்கள் ஆசைப்பட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு மார்க். மறுபடியும் அவர் வராரு உங்ககிட்ட பேச்சு கொடுக்குறாருன்னா மீண்டும் நீங்கள் விசேஷ குணத்தை எழுப்புனா ரெண்டாவது மார்க். அது எழுப்பாட்டினா கூட நீங்கள் பார்க்கும்போது டக்குன்னு விசேஷ குணம், அது ஒரு மலர் மலர் மலர், அது ரொம்ப முக்கியமானது. மலராக பார்க்கணும், நறுமணமிக்க மலர், ரோஜா மலர், அப்படி பார்த்துக்கிட்டே இருங்க. அப்பதான் அந்த சக்தியும் கிடைக்கும். பாபா சொல்றாருல, சுபபாவனின் ஸ்டாக் வைங்கன்றாரு. கடைசி நேரத்துல உங்களால சுபபாவனையே வைக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு துக்கத்தை கொடுக்க வரும்பொழுது உங்களால சுபபாவனை வைக்க முடியணும். அவங்க நல்லா இருக்கணும்னு மனசார சொல்ல முடியணும். இப்போ எவ்வளவு விசேஷ குணம். இதுல வந்து ஆஹ் ஒரு உதாரணத்துக்காக தான் சொல்றேன், யாரையும் புண்படுத்துறதுக்காக சொல்ல. ஏன்னா ஒரு சிலர் சொல்றாங்க இந்த உதாரணமே கூட சில சமயம் மனசை புண்படுத்தும் இல்லையா அப்படின்றதுக்காக. இது வந்து ஒரு தப்பு பண்ணக்கூடாதுன்றதுக்காக சொல்றேன். என்ன அப்படின்னா, இதை வந்து தப்பா ப்ராக்டிஸ் பண்ண ஒருத்தரை நான் பார்த்தேன். எப்போ பார்த்தேன்னா, பாபா குழந்தையா ஆகலை நான். அப்போ என்கிட்ட வந்து முதல்ல ஒரு பிகே பிரதர் வந்து என்கிட்ட பேசுறாரு. பேசும்பொழுது, நீங்கள் எவ்வளோ விசேஷமான ஆத்மா தெரியுமா, எவ்வளோ அற்புதமான ஆத்மா தெரியுமான்றார். எனக்கு மனசுக்குள்ளே இவரை நான் பார்த்ததே கிடையாது, இவர் என்ன லூஸான்னு நினச்சேன். இதை விட பெரிய காமெடி என்ன பண்ணாருன்னா, சொல்லிட்டு, நீங்கள் இந்த மாதிரி தாடியெல்லாம் வச்சுருக்கீங்க, அது நல்லா இல்லை, இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் பண்ணாதீங்க, நல்லா ஷேவ் பண்ணுங்க. அவர் சொல்றதெல்லாம் என்னுடைய குறைய சொல்லிட்டு இருக்கிறார். ஆனால் வார்த்தையில் என்ன சொல்றாரு, நீங்கள் வந்து பா எவ்வளோ அற்புதமான ஆத்மா தெரியுமா அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அற்புதமான ஆத்மா நான் நம்புறதுக்கு எதுவுமே அவர் சொல்லலை இல்லையா? ஸோ அதுதான் அப்போ டிஃப்ரென்ஸ் தெரியுது இல்லையா? சும்மா அற்புதமான ஆத்மா விசேஷமான ஆத்மான்னு சொல்றதுல ஒன்றும் இல்லை, விசேஷத்தை நீங்க தோண்டி எடுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெறும் விசேஷம் தான் தெரியும். ஸோ இதை வச்சு தான் பாண்டவர்கள் சொன்னாங்க தெரியுமா, அவங்களுக்கு ஒரே உலகத்தை தான் தர்மரும் பார்க்க போறாரு, துரியோதனனும் பார்க்க போறாரு. ஆனா தர்மர் பார்த்துட்டு வந்து எல்லா எனக்கு ஒருத்தர் கூட கெட்டவங்களே தெரியலன்னாரு. துரியோதனன் பார்த்து வந்து எனக்கு ஒருத்தர் கூட நல்லவங்களே தெரியலன்னாரு. ஒரே உலகம் தான். அப்ப விசேஷ குணத்தை தாரணை செய்யறதுல தான் அந்த பவர் இருக்கு. ஏன் நம்ம பாபா என்ன சொல்லியிருக்கிறாரு, அந் அஞ்ஞானிகள்ல கூட எனக்கு ஒருத்தர் கூட கெட்டவரா தெரியலன்னு சொன்னார் வாணியில. ஸோ அவருக்கு சமமாகனா இந்த ப்ராக்டிஸில் தான் எல்லாமே இருக்குது. இந்த ப்ராக்டிஸை நீங்கள் கண்டினியூஸாக பண்ணீங்க கவனக்குறைவு இல்லாமன்னா மனநிலை எப்படி மாறுதுன்னு பாருங்க, பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்போ என்னன்னா எல்லோரும் நல்லவங்களா தெரிவாங்க. அப்போ இதையும் நீங்கள் கூட சேர்த்துக்கலாம், எல்லோரும் நல்லவர்களே, நட நடப்பவை அனைத்தும் நன்மைக்கு, எல்லாமே என் நன்மைக்கு தான் நடக்குது. ஏன்னா சங்கமத்தில் எல்லாமே நன்மைக்கு தான் நடக்குதுன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ அதில் அசைக்க முடியாத நிச்சய புத்தி இருக்கும்போது இந்த ப்ராக்டிஸ் பவர்ஃபுல்லாகும், எல்லோருமே நல்லவங்களா தெரிவாங்க உங்களை சுற்றி. எல்லாத்தையும் விட பயங்கரமான லாபம் உங்களுக்கு என்ன அப்படின்னா பயங்கர சந்தோஷமா இருப்பீங்க, எங்கே பார்த்தாலும் குஷி குஷியாகவே இருப்பீங்க. ஏன்னா எல்லோரையும் நல்லவங்களா நீங்கள் மாற்றிட்டீங்க உங்களுடைய மனதின் சக்தியின் மூலமாக. ஏன்னா உங்களுடைய எண்ண அதிர்வலைகள் அவங்களுக்கு போகும், அவங்க உங்ககிட்ட நல்லா பழக ஆரம்பிப்பாங்க உங்களுடைய எண்ணத்தின் சக்தியின் மூலமாக. ஒருவேளை இது வரைக்கும் அவங்க உங்களுக்கு துக்கத்தை கொடுத்துருந்தா கூட நீங்கள் இந்த நல்ல எண்ணங்களை அனுப்ப அனுப்ப அது போய் வேலை செஞ்சு அவங்க உங்ககிட்ட நல்லா பழக ஆரம்பிப்பாங்க. ஓம் சாந்தி. ஸோ ஆஸ் யூஷுவல் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பவர்ஃபுல்லாக இந்த ப்ராக்டிஸில் இருந்திருந்தீங்கன்னா பத்துக்கு பத்து, குறைஞ்சதுன்னா அதுக்கேற்ற மாதிரி மார்க் குறைங்க. மினிமம் பத்து மணி நேரம் பண்ணணும்னு டார்கெட் வைங்க. முடியாட்டினாலும் பரவாயில்ல, ஆனால் கண்டிப்பாக கமெண்ட்டில் போடுங்க. போட்டிங்கன்னா தான் மற்றவங்களுக்கும் ஊக்கமாக இருக்கும். ஏன்னா இது குழுவாக பண்ணுற முயற்சி, பிராமண குடும்பம் இது, ஒருத்தர் மட்டும் ராஜாவாகிறது கிடையாது இல்லையா? எந்த அளவுக்கு உங்களுக்கு சமமாக உங்களுடைய நடத்தையின் மூலமாக முயற்சியின் மூலமாக மற்றவர்களை ஊக்க கொடுத்து மற்றவங்களும் உங்களுக்கு சமமாகறீங்களோ அந்த அளவுக்கு உயர்ந்த பதவி, அந்த அளவுக்கு சுகம் சாந்தியின் சொரூபமாக இப்பவே இருப்பீங்க. ஓம் சாந்தி.